அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ நான் பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது இஸ்லாமிய ஒழுங்குகள் தொடர் காணொலியில் பாகம் முப்பத்தி ஒன்று, தன்னிறைவு கொண்ட மனமே என்ற தலைப்பில் இந்த காணொலியில் சில செய்திகளை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வருவோம். அல்லாஹ் மனிதனை சிறந்த படைப்பாக படைத்து நற்குணங்களை அவன் நேர்வழியில் செல்வதற்காக தந்திருக்கிறான். அதில் முக்கியமானது ஒன்று நன்றி செலுத்துவது, இரண்டு பொறுமையுடன் இருப்பது. இந்த ரெண்டும் மிக முக்கியமான அம்சமாக அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். இந்த இரண்டையும் எல்லா நபிமார்களுக்கும் தந்திருக்கிறான். மனிதர்களாகிய நாம் தான் அதனை மறந்துவிட்டோம். அதன் காரணமாக அல்லாஹ்வுடைய கட்டளைகளையும் மறந்துவிட்டோம். அல்லாஹ் உங்களுக்கு பங்கிட்டத்தை கொண்டு திருப்தி அடையுங்கள், மனிதர்களில் தன்னிறைவு பெற்றவராக நீங்கள் ஆகிவிடுவீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் எவருக்கும் ஓர் அணு அளவு கூட அநியாயம் செய்ய மாட்டான். இன்னும் அது ஓர் அணுவளவு நன்மையாக இருந்தாலும் கூட அதனை இரட்டடிப்பாக்கி அதற்கு மகத்தான கூலியை தன்னிடத்திலிருந்து அவன் வழங்குவான் என்று நாலாவது அத்தியாயம் நாற்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அனைவரும் ஒரே மாதிரியாக அருட்கொடைகள் திறமைகள் வழங்கப்படவில்லை. அனைவருக்கும் ஒரே மாதிரியான திறமைகளோ அருட்கொடைகளோ வழங்கப்படவில்லை. அதில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு, வழங்கப்பட்டுள்ளது. ஒருவரிடம் இருப்பது போன்ற இன்னொருவரிடம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை, அவரிடம் வேறு வகையான திறமைகள் இருக்கலாம். ஒரு மனிதரிடம் இருக்கக்கூடிய திறமைகள் அப்படியே தான் அனைத்தோடு இருக்குமா? இருக்காது. அவர்கிட்ட வேறு திறமை. பல மனிதர்களை அல்லாஹ் பல்வேறு தரப்பில் பல்வேறு திறமைகளை பிரித்து பிரித்து வழங்கியிருக்கிறான். அனைவரும் இணைந்தே ஒரு சமநிலையை உருவாக்க முடியும். யாரும் யாரை விட சிறந்தவர்கள் இல்லை, யாரும் யாரையும் விட உயர்ந்தவர்களும் இல்லை. உயர்வும் சிறப்பும் உள்ளத்தில் இருக்கும் இறையச்சத்தின் அடிப்படையில், அதிலிருந்து வெளிப்படும் செயல்களின் அடிப்படையில் ஏற்படலாமே தவிர வேறு எந்த வகையிலும் ஏற்பட முடியாது என்பதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். இந்த சூழலில் கவனிக்க வேண்டிய மனிதன் தன்னிடம் இருப்பதை எப்படி சிறந்த முறையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை தான். நிச்சயமாக ஒவ்வொருவரிடமும் ஏதோ ஒரு விசேஷமான அம்சம் இருந்தே தீரும். அப்படித்தான் மனிதர்கள் படைக்கப்பட்டுள்ளார்கள். தான் சார்ந்த துறையை மட்டும், தன்னிடம் இருக்கும் திறமையை மட்டும் மிக சிறந்த ஒன்றாக வெளிப்படுத்துவது கர்வத்தின் வெளிப்பாடு அன்றி வேறில்லை என்பதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். ஒருவரின் இடத்தை இன்னொருவர் நிரப்ப முடியாது. சிறந்த முறையில் செயலாற்றி விட்டு முடிவை இறைவனிடம் வசம் ஒப்படைத்து விடுமாறு நாம் பணிக்கப்பட்டுள்ளோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.